நேற்று நீயா நானாவில் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது, அதை இமீடியட்டாக கட்டுப்படுத்தணும்னு ஒரு குரூப்பும், நோனோ அப்படியெல்லாம் பண்ண முடியாது, நகரம்ங்கிறது நாம வாழ்றதுக்கு மட்டும் இல்லை நாய்களுக்கும் சேர்த்தித்தான் அப்படின்னு ஒரு குரூப்பும் உட்காந்து மல்லு கட்டிக்கிட்டு இருந்தது. நேற்று மட்டும் இல்லை, கடந்த ஒரு மாத காலமாகவே நம்ம ஊரில் இந்த தெருநாய்கள் டாபிக்குங்கிறது ஒரு பேசு பொருளாகவே இருந்துகிட்டு இருக்குது. காரணம், போன மாதம் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு ஒன்று இந்த தெருநாய்கள் சம்பந்தப்பட்டது. அதாவது டெல்லியில் இருக்கிற ஒட்டுமொத்த தெருநாய்களையும் பிடிச்சி இமீடியட்டாக ஒரு பாதுகாப்பகத்தில், அதாவது ஒரு ஷெல்டரில் அடைங்க, தெருநாய்கள்ங்கிறது இருக்க வேண்டியது அங்கே தான், அது அங்கே இருந்தால் தான் நாட்டுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே நல்லதுன்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க போக, அதை ஒட்டி இந்தியா முழுக்க இந்த தெருநாய்கள் விவகாரங்கிறது ஒரு பேசு பொருளாகவே மாறி இருக்குது. போன மாதம் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அந்த தீர்ப்பை, 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் கொடுத்த அந்த தீர்ப்பை 3 நீதிபதிகள் கொண்ட அதே சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் போன வாரம் மாற்றி உத்தரவிட்டு இருக்குது. ஐ மீன், அவங்க கொடுத்த தீர்ப்புக்கு அவங்களே இப்போ இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயத்துல என்ன பண்ணணும்னு எல்லாத்துக்குமே தெரியும். உண்மையில இந்த தெருநாய் பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எது வலுவான தீர்வு, எது இமீடியட்டான தீர்வு, எது நிரந்தரமான தீர்வுன்னு உங்களுக்கு, எனக்கு, இந்த ஊர் உலகத்துக்கு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுகளுக்கு, இந்த அரசாங்கத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இதுல என்ன பிரச்சனைனா அதை ஓப்பனா சொல்ல முடியாது. அப்படி இந்த தெருநாய்கள் பிரச்சனைக்கான பர்மனண்டான ஸ்ட்ராங்கான சொல்யூஷனை வாய் விட்டு இந்த நாட்டில் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கெல்லாம் இமீடியட்டா மனித குல விரோதிகளாக மாறி போயிடுவாங்க. உயிர்கள் மேல அன்பு இல்லாத, கருணை இல்லாத, கிட்டத்தட்ட மனித தன்மையே இல்லாத ஆட்களாக மாறி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அவப்பெயரை அவங்கெல்லாம் இமீடியட்டா சுமக்க வேண்டி வந்துருங்கிறதுனால யாரும் இதுக்குண்டான பர்மனண்டான சொல்யூஷனை சொல்றதே கிடையாது. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் அவங்க ஆரம்பிச்சு வச்ச விஷயத்தை அவங்களே முடிச்சு வச்சுட்டாங்க. பின்ன இதையெல்லாம் பிடிச்சி தெருநாய்களையெல்லாம் பிடிச்சி ஷெல்டரில் அடைச்சு அதுக்கு உணவு கொடுத்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து பராமரிக்கிறதெல்லாம் ஆகிற வேலையா? அதுவும் நம்ம ஊரில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது அவங்களுக்கும் தெரியும். அதனால ஒரு மாதிரி டெம்பரவரியாக அவங்க ஆரம்பிச்ச விஷயத்தை அவங்களே முடிச்சு வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த விஷயத்துல அரசாங்கம் ஒரு நல்ல முடிவை எடுக்கும். இந்த தெருநாய்கள் பிரச்சனையை யாருக்குமே பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரி முடிச்சு வைக்கும்னு நம்பிட்டு நாம வந்த வேலையை பார்ப்போம். அதாவது நேற்று நீயா நானாவில் அந்த சைடு உக்காந்து பேசுனாங்க இல்லையா, நாங்கெல்லாம் தெருநாய்களை தீரா காதல் கொண்டு நேசிக்கிறோம், அதை அப்படியெல்லாம் அடித்து விரட்டிட முடியாது, அதுவும் இந்த நகரத்தில் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு தெருநாய்களின் இருப்புக்கு ஆதரவாக பேசின அத்தனை பேர்த்துக்கிட்டையும் இந்த தெருநாய்கள் உண்டு பண்ற பிரச்சனை சம்பந்தமா எந்த தீர்வும் கிடையாது. சும்மா பொத்தம் பொதுவாக குத்து மதிப்பாக உருட்டுறாங்க. என்னத்தை கேட்டாலும் அதே நீங்க நாய்களோட சைக்காலஜியை புரிஞ்சுக்கணும். நாய்களை நீங்க தொடர்ச்சியா முறைச்சு பார்த்தீங்கன்னா தான் அது உங்களை பார்த்து குறைக்கும். நீங்க முறைக்கிறத குறைச்சிக்கிட்டீங்கன்னா அதுவும் குறைக்கிறத குறைச்சிக்கும். இப்படிதான் உருட்டுறாங்களே தவிர உங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுது. நாயையும் உங்களையும் பக்கத்து பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு மாதிரி ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு வேவ்லென்த் செட் ஆகிற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணி விட்டோம்னா தெருநாய்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு பொத்தம் பொதுவாக குத்து மதிப்பாக தான் பேசினாங்களே தவிர அவங்ககிட்ட அறிவுபூர்வமான தகவல்கள்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க சொன்ன ஒட்டுமொத்த விஷயங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பதில் தான், நாங்க ஏன்டா நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போகணுங்கிறது தான். கிட்டத்தட்ட எனக்கு தோணுன மாதிரி தான் கோபிக்கும் தோணி இருக்குது. கோபியும் அவங்க விளக்குன பல விஷயங்களுக்கு இந்த ஒரு வார்த்தையை தான், நாங்க எதுக்குடா நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போகணும், நாங்க எதுக்குடா நாய் பாசையெல்லாம் கத்துக்கணும், எங்களுக்கெல்லாம் என்ன தலையெழுத்தா விதியா என்ன கூந்தலுக்கு நாங்க நாய் பாசையெல்லாம் கத்துக்கணும், நாயோட நட்புறவா எப்படி பழகுறதுங்கிறத பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கணும், என்ன அவசிய கூந்தல் அப்படிங்கிறத தான் கோபி பெரும்பாலான நேரங்களில் பதிலாக சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. இதையெல்லாம் தாண்டி ஒரு அம்மா நாய்கள் எழுப்புற சத்தத்துக்கெல்லாம் இதுதான் அர்த்தம்னு அனுபவிச்சு அனுபவபூர்வமா விளக்கு விளக்குன்னு விளக்கிட்டு இருந்தது. அதாவது நாய்கள் எழுப்புற சத்தத்தை இந்த அம்மாவே எழுப்பி அதுக்கு இதுதான் அர்த்தம்னு ஒரு விளக்கு விளக்குச்சு பாருங்க. ஒரு மாதிரி கோபியே மிரண்டாப்புல. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. அதாவது நாய் ஒவ்வொரு சவுண்டு விடும்போதும் அதுக்கு ஒவ்வொரு அர்த்தமா அது இந்த அம்மாவுக்கு அவ்வளவு விளக்கமா புரியுதா, நாமளும் புரிஞ்சுக்கணுமா, அதுதான் இந்த நாட்டுக்கு நல்லதான். என்னத்தை சொல்றது? சரி, அது அந்த அம்மாவோட விருப்பம். சீமானோட வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தம் இருக்குதுன்னு ஆயிரக்கணக்கான கூமுட்டைகள் நம்பிக்கிட்டு திரியும் போது, சீமான் அரசியல்லாம் அர்த்தம் மிகுந்ததுன்னு ஆயிரக்கணக்கான தற்கூரி முண்டங்கள்லாம் நம்பிக்கிட்டு திரியும் போது, அவங்களுக்கெல்லாம் அதை நம்புறதுக்கு இந்த நாட்டில் உரிமை இருக்கும் போது, இந்த அம்மாவுக்கு இந்த விஷயங்களை நம்புறதுக்கு உரிமை இல்லையா என்ன? நாயோட சத்தங்களுக்கு இதுதான் அர்த்தம்னு அந்த அம்மா நம்பிட்டு போகட்டும், நமக்கு என்ன வந்ததுங்கிறேன். இது எல்லாத்துக்கும் மேல சினிமா கம் சீரியல் நடிகை அம்மா அவங்க ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அதுதான் ஒரு வகையில ஆபத்தான விஷயமா நான் பார்க்கிறேன். அதாவது நாலு கால் பிராணிகளான நாய்களை நான் என் குழந்தையா பார்க்கிறேன், அதுக்கு எனக்கு உரிமை இல்லையா, அது தப்பா அப்படின்னு அந்த அம்மா ஒரு கேள்வியை அழுத்தம் திருத்தமா கேட்டிருந்தாங்க.
இந்த ஃபோர் லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
குழந்தையெல்லாம் கொண்டு வராங்க. எங்க குழந்தை, என் மச்சான், என் மைத்துனன், இதெல்லாம் நிறுத்துங்க மேடம்.
அதாவதுங்க அம்மு மேடம், நீங்க 4 கால் பிராணியை மட்டும் இல்லை, 7-8 கால் பிராணியை கூட உங்க குழந்தையா பார்க்கலாம். ஏன் 2 கால் மட்டுமே இருக்கிற கோழி கொக்கு, காலே இல்லாத பாம்பை கூட உங்க குழந்தைய நீங்க பார்க்கலாம். அதெல்லாம் உங்க விருப்பம், உங்க உரிமை. ஆனா அது எங்க இருக்குது, அடுத்தவங்களுக்கு அது எந்த அளவுக்கு ஆபத்தா இருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க உங்க வீட்டில் கோழி கொக்கு பாம்புன்னு எதை வேணும்னாலும் வளர்த்து உங்க குழந்தைன்னு கொஞ்சிட்டு போங்க. இப்போ தெருநாய்கள் ஒரு 10-20 தத்தெடுத்து உங்க வீட்டில் வச்சு குழந்தைன்னு கொஞ்சிட்டு போங்க, அது உங்க விருப்பம், உங்க உரிமை. அதையெல்லாம் கேட்கறதுக்கு இங்க யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. ஆனா தெருநாய்கள்ங்கிறது தெருவில் தெரிகிற ஒரு விஷயம். அது எந்நேரம் வேணும்னாலும் அடுத்தவங்களுக்கு ஆபத்தா மாறக்கூடிய ஒரு மிருகம். அது எப்படி பிஹேவ் பண்ணும், என்ன பண்ணும், எப்போ பிடிச்சி யாரை கடிச்சு வைக்கும் யாருக்கும் தெரியாது. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களையே அது இமீடியட்டாக பிடிச்சி கடிச்சு வச்சாலும் அதில் ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா அடிப்படையில் நாயோட பிஹேவியருங்கிறது அது. அதை ஏன் குழந்தைன்னு நீங்கள் சொல்றீங்கன்னா என்னத்தை சொல்றது? நீங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க வீட்டில் வச்சு கொஞ்சிங்க, அதை யாரும் கேட்க போறதில்ல. இல்லை கம்ஃபர்டபுளான ஒரு மாதிரி பாதுகாப்பான என்வரான்மெண்ட்ல மிருகங்கள் இருக்குது இல்லையா, ஜூ மாதிரி விஷயங்கள், அங்கே போய் எதை வேணும்னாலும் உங்க குழந்தைன்னு கொஞ்சிங்க, யாரு வேண்டாங்கிறா. தெருவில் தெரிகிற நாயே என் குழந்தைன்னா என்ன அர்த்தம்? எங்களையெல்லாம் என்னவா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
அதோட ஆபத்தெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாதா? அப்படி தெரியாதுன்னா நீங்க எப்படி பொது வெளியில வந்து தெருநாய்களுக்கு சப்போர்ட்டா பேசலாம்? அதை பத்தி கொஞ்சமாச்சும் அறிவை வளர்த்துக்கிட்டு தானே பொது வெளியில வந்து இது சம்பந்தமான கருத்து எல்லாம் சொல்லணும். அந்த அடிப்படை அறிவோட இல்லாம நீயா நானா மாதிரி ஒரு விஷயத்துல வந்து உக்காந்துக்கிட்டு நீங்க இந்த மாதிரி எல்லாம் கேட்கலாமா? என்னதான் நினைச்சு நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க ஒரு கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தெருநாய்களுக்கு முட்டு கொடுக்குறவங்க எல்லாம், தெருநாய்களுக்கு சோறு வச்சு தங்களுடைய கருணையை அப்படியே வெளிக்காட்டுறவங்க எல்லாம் அவங்க வீட்டுக்கு எதிராலாம் எந்த நாய்க்கும் சோறே வைக்க மாட்டாங்க. ஒரு 7-8 தெரு அந்த பக்கம் தள்ளி போய் தான் சோறு வச்சுட்டு வருவாங்க. இல்லைன்னா பீச்சு, பார்க் மாதிரியான பொது இடங்கள்ல தான் தெருநாய்களுக்கு சோறை வச்சு தங்க கருணை உள்ளத்தை வெளியே காட்டுவாங்க. அவங்க வீட்டுக்கு ஏற்றாப்புலாம் வைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அப்படி வச்சா அந்த நாய் அங்கேயே இருந்துரும். அடுத்த நாளும் சோறு கேட்டு டார்ச்சர் பண்ணோம், ஒரு மாதிரி சோறு போடலினா கோவப்பட்டு அவங்களே பிடிச்சி கடிச்சு வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அதனால எங்கேயோ கொண்டு போய் சோத்தை வச்சு ஒரு மாதிரி யாருக்கோ ஆபத்தை உண்டு பண்ணி விட்டு வர்றது இதெல்லாம் ஒரு வகையில் அயோக்கியத்தனம். உங்க கருணை கூந்தலை காட்டுறதுக்கு இதுதான் வழியா, வேற வழியே இல்லையா? இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அதாவது இந்த தெருநாய்களை பெருங்கருணையும் பேரன்பும் கொண்டு நேசிக்கிற இந்த மாதிரி ஆட்கள்லாம் அந்த கருணையை நாய்கிட்ட மட்டும்தான் காட்டுவாங்க. அதே எலி, பெருச்சாலி, பாம்பு, பல்லு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இவங்க கருணையே காட்ட மாட்டாங்க. இமீடியட்டா மூட்டை திருவி சாக்கடையில் எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா விஷம் வச்சு கொண்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா தெருநாய்கள்ங்கிறது வீட்டுக்கு வெளியே இருக்கிற விஷயம். பாம்பு, எலி, பெருச்சாலி எல்லாம் வீட்டுக்குள்ளேயே புகுற ஒரு விஷயம். பணக்காரங்க வீட்டுக்குள்ளேயே அது பல நேரங்களில் புகுந்துருது. பணக்காரங்களுக்கே பாம்பு, பெருச்சாலி, எலியெல்லாம் பெரிய அளவுக்கு ஆபத்தான விஷயமா பல நேரங்களில் மாறிடுது. பணக்காரங்களோட காஸ்ட்லி கார்களோட ஒயர்களை அது பல நேரங்களில் கடிச்சு வச்சிருது. சில ஆயிரங்கள்ல ஆரம்பிச்சு பல லட்சங்கள் வரைக்கும் பணக்காரர்களுக்கு எலிகள் பல நேரங்களில் செலவு வச்சு விட்டுருது. பாம்புகள் பல நேரங்களில் அவங்க வீடுகள்லயே உள்ள பூந்து அவங்களையே பயமுறுத்தி விட்டுருது. உயிர் பயத்தையெல்லாம் ஒரு மாதிரி அது காட்டி விட்டுருது. அதனால அவங்க கிட்ட எலி பெருச்சாலிகள்ட்ட எல்லாம் இவங்க எந்த கருணையும் காட்ட மாட்டாங்க. இமீடியட்டா மூட்டை திருவாங்க, சாக்கடையில் எரிஞ்சிருவாங்க, இல்லைன்னா விஷத்தை வச்சு கொன்றுவாங்க. ஆனா தெருநாய்கள் வெளியில தானே இருக்குது, யாருக்கோ தானே அது ஆபத்தை உண்டு பண்ணுது. இவங்க ஒரு மாதிரி பாதுகாப்பா கார்ல போறாங்க, கார்ல வந்துடுறாங்க. இவங்களோட புள்ள குட்டிகளாம் கார்ல போயிட்டு கார்லயே பாதுகாப்பா வந்து இறங்கிருது இல்ல. அதனால தெருநாய்கள் மேல இவங்களுக்கு அப்படியே பெருங்கருணை பொத்துக்கிட்டு ஊத்துது. என்னத்தை சொல்றது, அயோக்கியத்தனத்திலே இது ஒரு மாதிரி ஆக சிறந்த அயோக்கியத்தனம் தான் சொல்லணும். இந்த மாதிரி தெருநாய்கள் மேல எங்களுக்கு பெருங்கருணை பொத்துக்கிட்டு ஊத்துதுன்னு யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒண்ணு விவரம் தெரியாதவங்களா இருக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக நல்லா விவரமா தெரிஞ்சுக்கிட்டே ஒரு மாதிரி ஊரை ஏமாத்துற அயோக்கிய கும்பலாக தான் இருக்கணும். வேற எப்படி இருக்க முடியுங்கிறேன். அதாவது நேற்று நீயா நானா நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நாயா நானான்னு வச்சிருந்தா அதுக்கு இன்னும் பர்ஃபெக்டான டைட்டிலாக இருந்திருக்கான். ஏன்னா இந்த பக்கம் ஒரு மாதிரி தெருநாய்கள் உண்டு பண்ற வலியையும் வேதனையும் பற்றி, அது உண்டு பண்ண பாதிப்புகளை பற்றி அத்தனை பேரும் தங்களோட அனுபவத்திலிருந்து பேசுறாங்க. ஒருத்தர் தன்னுடைய 8 வயசு மகனை தெருநாய்களுக்காக பலி கொடுத்துருக்கிறாரு, இன்னொரு பெண் தன்னோட அம்மாவை பலி கொடுத்துருக்கிறாங்க, இன்னொருத்தர் தன்னோட அப்பாவை பலி கொடுத்துருக்கிறாரு, தன் குழந்தையை பலி கொடுத்துருக்கிறாங்க.
இவங்கெல்லாம் அனுபவபூர்வமாக ஆதாரபூர்வமாக தங்களோட உணர்விலிருந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இவங்க எதை கேட்டாலும் அதே இத்து போன பீத்த பதில் நாய் அப்படி இல்லைங்க, நாயை நம்ம சரியாக கையாண்டோம்னா அது ஒரு மாதிரி நமக்கு ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருக்கான் அப்படிங்கிற அந்த இத்து போன பீத்த கதையவே தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்களே தவிர ப்ராக்டிக்கல் சொல்யூஷன் இதுதான், இதை பண்ணுனா இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம அத்தனை பேரும் தப்பிச்சுக்கலாம்னு அவங்ககிட்ட எந்த விதமான ஐடியாவும் கிடையாது, எந்த விதமான தீர்வும் கிடையாது. இவங்களெல்லாம் என்ன கணக்கில் சேர்க்கறதுங்கிறான். இதையெல்லாம் தாண்டி இந்த நாய் வளர்க்கணும்னு ஆர்வமாக இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் நாய் வளர்க்கணும்னு ஆசைப்படுங்க, அது உங்கள் விருப்பம், உங்கள் உரிமை. இந்த நாட்டில் அதுக்கு உங்களுக்கு பரிபூர்ண உரிமை இருக்குது. ஆனால் அதை பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 9 தடவை யோசிங்க. ஒரு நாயோட குறைஞ்சபட்ச ஆயுட்காலங்கிறது 12லேருந்து 15 வருஷம். இந்த 12லேருந்து 15 வருஷமும் அந்த நாயை நம்மளால் பார்த்துக்க முடியுமா, நம்ம கண்ட்ரோல்லையே அதை வச்சுக்க முடியுமா அப்படிங்கிறத 1க்கு 9 தடவை உங்களுக்குள்ளேயே கேள்விகளாக கேட்டு அதுக்கு உங்களுக்கு கன்வீனியன்ட்டான பதில் கிடைச்சா மட்டும்தான் ஆமாம் நம்மளால் முடியும், எந்த காலத்துலையும் இந்த நாயை நம்ம தெருநாயை ரோட்டில் விட மாட்டோம் அப்படின்னு 100% உங்களுக்கு பதில் கிடைச்சா மட்டும் நீங்கள் நாய் வளர்க்குற வேலையை பாருங்கள். அதில் உங்களுக்கு 5%, வெறும் 5% சந்தேகம் வந்தால் கூட நீங்கள் தயவு செஞ்சு நாய் வளர்க்குற வேலைக்கு போகாதீங்க. சும்மா ஆர்வத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு அதை வளர்த்துக்கிட்டு அப்புறம் அதை எப்படி வச்சு சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் அதை கொண்டு போய் ரோட்டில் விடுறது, இல்லை எங்கன்னா கொண்டு போய் விட்டுட்டு வர்றது, அதை தெருநாயாக மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. உங்களோட நாய் வளர்க்குற ஆர்வங்கிறது அந்த பக்கம் ஆயிரக்கணக்கான மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்கள் கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல விடுற ஒரு நாயை ஒருத்தருக்கு இல்லை பல பேருக்கு பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணலாம். அதில் சில பேருக்கு உயிருக்கு ஆபத்தையே கூட அது உண்டு பண்ணலாம். இதையெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் நாய் வளர்க்கலாமா வேண்டாமாங்கிற முடிவை எடுங்க. ஏன்னா தெருநாய்களால் யாருக்கு எப்போ பாதிப்பு ஏற்படும்னெல்லாம் யாருக்குமே தெரியல. ராத்திரி 10 மணிக்கு மேலேயெல்லாம் விஜய் தன் ரசிகர்களை பார்க்குற மாதிரி தான் நாம தெருநாய்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஐ மீன் விஜய் எப்படி தன் ரசிகர்களை ஒரு மாதிரி பயத்தோட பார்க்குறாரோ, அது அவன் எந்நேரம் எங்கே பிடிச்சி கடிச்சு வைப்பான், எங்கே பாஞ்சு பெறாண்டுவான்னு தெரியாமல் ஒரு மாதிரி பதட்டத்தோடய விஜய் தன் ரசிகர்களை பார்க்குறாருல, அதே மாதிரி தான் தெருநாய்களை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நாம் இது வரைக்கும் கடி வாங்கலைங்கிறதுக்காக நாளைக்கும் நமக்கு கடி கிடைக்காதுன்னெலாம் ஒன்றும் உத்தரவாதம் கிடையாது. இதை நாய் பிரியர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு, நமக்கு, இந்த நாட்டுக்கு எல்லாருக்குமே நல்லது. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.